அன்பார்ந்த ஸ்ரீ குபேரன் டிவி நேர்களுக்கு கிருஷ்ணன் ராஜபாலன் காலை நல்வணக்கத்தை அறிவித்துக் கொள்கிறேன் அன்பார்ந்த நேர்களே இந்த குரோதீவரிடம் சொல்லக்கூடிய வறுமையான வருடம் இந்த வருடத்தில் குரு பெயர்ச்சி சித்திர மாதத்தில் பதினெட்டாம் தேதி அதாவது மே ஒன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ரிஷுபத்து பேர் அவர் போகிறதுக்கு முன்னாடியே அந்த பதினெட்டாம் தேதி தானே போகிறார் அது எப்படி கிரகநாளில் இருந்து பார்த்தாலும் ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும் இந்த மேஷத்தில் சொல்லக்கூடிய குருவுக்கு மேஷத்தில் இருக்கிற குருக்கு பரணாமிடா சொல்லக்கூடிய மீனத்தில் ராகு உட்கார்ந்துருப்பார் அவருக்குள்ளே புதன் சுக்கரன் பின்னாடி சனீஸ்வரனும் செவ்வாயும் கும்பத்தில் உட்கார்ந்துருப்பாங்க சனீஸ்வரன் செவ்வாயோட கூடி குருவை பார்க்குறார் இப்படி இருக்கு பாருங்கள் இந்த மேஷம்மா சொல்லக்கூடிய சித்திரமாக சூரியன் எப்போதுமே மேஷத்தில் இருப்பார் இப்போ சூரியன் குருவோட இருக்கார் பறக்கும்போதே பிறக்கிறதுக்கு முன்னாடி எப்படி இருக்குது பாருங்க பிறக்கும் போய் அப்படியே புது வருஷம் பிறந்த உடனே எப்படி இருக்கு பாருங்க ஜக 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 ஜப்பங்க ஒருத்தர் பேக்கெட்டு காலையே இருக்கு இன்னுமே கோழி போய் தச்சுக்கணும் அவ்வளோ பணம் வரும் செல்ல சென்ட் கீழே பாதாளத்தை போனால் மேலே மேலே வந்துடுவாங்க எப்போ இப்படி கிரக பாருங்கள் மீனத்தில் வந்து யாரெல்லாம் இருக்காங்கன்னா புதன் சுக்கரன் ராகு பின்னாடி செவ்வாய் பழங்குடி அந்த செவ்வாயும் குருவும் ராசி பருந்து பண்ணிப்பாங்க பதினெட்டாம் தேதி குரு விஷபத்து போகிறதுக்கு முன்னாடி இந்த செவ்வாயின் குரு ராசிபுரத்தில் நடக்கிறது இதெல்லாம் பார்க்கும்போது பிரமிப்பாக இருக்கும் நமக்கு ஒருத்தர் நாலு காசு சம்பாதிச்சு கொடுக்கணும்னா அவர் நல்லா தயார் பண்ணிக்கணும் நல்லா வியாபாரம் பண்ணணும் அப்போ தான் இன்னொரு கொடுக்க முடியும் நாலு பேர் வேலைக்கு வச்சு அந்த மாதிரி குரு கொடுக்கணும்னா அவர் தான் எல்லாம் கொடுக்கணும் அப்போ அவர் நல்லா இருக்கணும் இல்லையா சுதாரிக்கணும் இல்லையா அந்த மாதிரி அமைப்பு வந்திருக்கு ஆக இந்த மாதத்தில் கூடிய சித்திரை மாதம் கிரகம் அருமையான இருக்குது அதை சனீஸ்வரன் வளர்க்கும் போல் கும்பத்தில் இருப்பார் அவ்வளோ சுலபமாக அவர் வந்து நகர்றது இல்லை அங்கேருந்து மூன்றாம் மாதிரி பார்த்துட்டு இருக்கார் அந்த குரு பேர்ந்த உடன்தான் பன்னெண்டாம் தேதி குரு பேர்ன உடனே அது பற்றி நடக்கக்கூடிய கிரகங்கள்லாம் பார்க்கும்போது செவ்வாயிறாகவும் மீனத்தை இருப்பாங்க சூரியன் சுக்கரன் இருப்பாங்க மேசத்துக்கு வந்துடுவார் விஷபத்துக்கு விஷபத்தில் இந்த சூரியன் வந்து அந்த சூரியன் விஷபத்து போயிடுவார் மைகாசி மாதத்தில் சூரியனும் குருவும் உட்காந்துருப்பாங்க எவ்வளோ பெரிய யோகம் பாருங்கள் இதெல்லாம் பார்க்கும்போது அந்த ராகு அப்படியே பார்த்துட்டு இருப்பான் மீனத்துலேருந்து ஒரே மூணாம் பாறை மூணாம் பார்வைக்கு அவ்வளோ பலம் கிடையாது இருந்தாலும் அசு விஷம் விஷம் தானுங்க ஒரு பாலில் துணூன்னு விஷங்கள் தான் விஷந்தானேங்க அப்போ கொடுக்குறதெல்லாம் கொடுக்கறதெல்லாம் தானே ஆகும் ஆனால் குரு தன்னுடைய பார்வையில் மீனத்தை கண்ணியில் அந்த இது கேதுவை பார்க்குறாரு அந்த எல்லாம் போயிடுறது தோஷம் போனால் மறுபடியும் மறு வந்து தான் இருக்குது ஆக மொத்தம் எவ்வளோ குறைவாக இருந்தாலும் நிவர்த்தி செய்யப்படும் எந்த அளவுக்கு தரித்திரம் சூடிந்தோ அந்த தரித்திரங்கள்லாம் போயிடும் ரொட்டேஷன் நிறைய ஒரு யாவது அண்ணா இருக்கும் ஒரு பக்கம் நல்ல வளர்ச்சி ஒரு பக்கம் அழிவு இருக்கும் பாழாகும் இதுதான் அமைப்பு அதே சமயத்தில் அந்த இந்த இந்த சனீஸ்வரன் தனியாக ஒன்பதுலையோ உட்காந்துருப்பேன் மே இந்த செவ்வாய் ராகும் உட்காந்து செவ்வ உட்காந்துட்டு இருக்காருல செவ்வாய் ராகம் மீனத்தில் அப்புறம் செவ்வாயும் குலையும் போடுவார் மேஷத்துக்கு அப்புறம் அந்த சமம் அந்த ஆணி மாதம் பார்க்கும்போது ஆணி மாதத்தில் ராகு தனியாக உயர்ந்து மீனத்தில் அதே சமயத்தில் சனி சேரம் அக்கரம் ஆகிடுறாரு சனி சேரம் வக்கரம் ஆகிடுறது பாருங்க ஒவ்வொரு ஒரு மாதத்துலேயும் உக்கரம் விஷமத்துக்கு ஊருக்கு போனோன்னு ஒரே மாதத்துலேயும் அக்கரம் ஆகிடுறது வக்கரமான சனீஸ்வரன் பலம் போயிட்டு நிறுத்திக்காதீங்க மனுஷனுக்கு அடிக்க அடிக்க தான் ஆக்ரோஷம் ரோசம் வரும் சனீஸ்வரனுக்கு எப்போ பார்த்தாலும் அழித்து அழுத்தி நசிக்கினால் கண்டபடி நாசம் பண்ணிவிடுவார் தொலை இருக்க இந்த ராட்சசர்கள் பண்ணுற கூத்து பண்ணுற வெளிநாட்டு ப மத்திய கிழக்கு ஏசியா ஆசிரியர்கள் நடப்பாடப்பட்டிருக்கு அந்த மாதிரி சூழ்நிலை சனீஸ்வரர் வக்கரமானா வரும் இங்கே நாட்டுக்குள்ளே தான் ஒத்தனைக்குள்ளே அடிச்சுப்பானாங்க நாசம் பண்ணிப்பானாங்க ஆனால் அதனுடைய பாறை நேரம் எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா மூன்றாம் பார்வை சனீஸ்வரனுடைய பார்வை ஏழாம் பார்வை பத்தாம் பார்வை இருக்குது பத்தாம் பார்வையை பார்த்தோன்னா அங்கிருந்து வரும்போது மிதன மாதம் சொல்லக்கூடிய அந்த மாதத்தில் வரும்போது இஷ்துலாத்தில் வரும் இதெல்லாம் பார்க்கும்போது எவ்வளோ பிரச்சனைகள் உண்டாகிறதோ அங்கே அவலக்குள்ள வரும் குரு பார்வையே இருக்காது அப்படி என்ன ஆகும் குரு தான் தோஷத்தை போக முடியும் குரு எந்த நிலையில் இருந்தாலும் தன்னுடைய பார்வை மூலம் தோஷத்தோட சக்தி அவருக்கு மட்டும்தான் இருக்குது அவர்கிட்ட தான் எல்லாமே இருக்குது புதையல் அவர்கிட்ட தான் இருக்குது அப்பேப்பட்ட குரு பலமாக எல்லா நவக்கிரகங்களும் செய்யறது சுக்கராச்சாரியரும் புதனும் தொடர்ந்து தன்னுடைய வேலையை மடமடான்னு விடுவாங்க இந்த சுக்கரனும் புதனும் மாற்றி மாற்றி உடனே சிவத்துக்கு போயிடுவாங்க அப்புறம் தான் செவ்வாய் மேஷத்துக்கு வந்து திருப்பி வந்து விஷபத்துக்கு போவார் அதுக்கு முன்னாடி ரெண்டு பேரும் விஷபத்தில் போடுவார் இப்போ சூரியன் புதன் சுக்கரன் அப்புறம் செவ்வாய் வந்து ஜாயின் பண்ண உடனே குரு இசுபத்து வந்த உடனே இந்த புதனும் சுக்கரன் உடனே உடனடியே நாளே நாள் உடனடியாக போய்டுக்கு போடுவாங்க இப்படி ரெண்டு பேரும் புதனன் சுக்கரன் தொடர்ந்து செய்யப்படும் போது செவ்வாயும் விஷபத்து போன பிறகு ஒரு அப்படியே நின்றுடுவார் ப குருமங்களை தொடர்ந்து வரும் இப்படிலாம் யோகங்கள் தொடர்ந்து வந்துட்டுருக்கு இது பார்க்கும்போது கொஞ்சம் பிரச்சனைகளுக்கு உள்ளானாலும் கடைசியில் குருவுக்காக எந்த அளவுக்கு தியாகம் பண்ணுறாங்க பார்க்க நவகிரங்கள்லாம் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது நான் உள்ளதுக்கு போச்சுன்னா அவனு இல்லாத போடுந்தாலும் நவகிரகங்களுக்கு அரவணையாக இருக்கிறது குரு தான் குரு மூலம் தான் எல்லாம் கிடைக்க முடியும் டைரடியாக என்ன நவகரம் கொடுக்க முடியவே முடியாது சூரியன் தொடர்புன்னா யோகம் ஒருத்தோட கிடைக்கணும் இல்லை சந்திரன் கோகம் யோகம் அவசியம் இல்லை குரு தொடர்பு இல்லாத ஒழிய எதுவும் ஒன்றும் வச்சுக்க முடியாது செல்ல வந்தாலும் சரி நாக்க வைக்க வேண்டியதுதான் செக்யூரிட்டி செக்யூரிட்டி கிட்ட சேஃப்டி கிட்ட ஒன்றும் கிடையாது பிஸ்னஸ் வராது எதுவும் பிரச்சனை எல்லாம் என்னென்ன பிரச்சனை வாழ்க்கைக்கு வசதிகள் இருந்தால் வாழ்க்கை அனுபவிக்க முடியாது சூழ்நிலை சரீரம் பாழாயிடும் அப்புறம் ஒத்துவும் யாரும் ஒத்துழைக்க மாட்டாங்க இந்த இதெல்லாம் வந்து குரு மட்டும்தான் போக முடியும் அதனால தான் குருக்கு இவ்வளோ அதில் தான் பகவானே வந்தாலும் குருவுக்கு மரியாதை கொடுப்பார் சாந்தி மட்டும் இங்கே ராமானுஜர் வரும்போது யாதவ பிரசாத் ஒருத்த சங்கரர் வரும்போது கோவிந்த பகவத் சார் இப்படிலாம் ஒருத்தருக்கு ஒருத்தருக்கும் மத்வாச்சர் அவருக்கும் குரு மூலம் தொடர்பு இல்லாத நாடு இந்த நாடும் கிடையாது நம்ம நாட்டில் குரு தொடர்பா தான் முடியும் ஒவ்வொரு குடும்பத்துலையும் குடும்பத்தில் ஒரு தெய்வம் இருப்பாங்க பரம்பரையாக இருக்கும் அது மறந்துடாதீங்க அது மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள் சொல்லி இன்னுமே அடுத்தடுத்து குரு பயிற்சியினுடைய ஒரு மாத பலன்கள் பார்ப்போம் அன்பாக இந்த கும்பராசி நேயர்களே கும்பம் எப்போ இந்த கலசம் வைப்பாங்க எல்லாம் ஃபினிஷ் பண்ண பிறகு வைப்பாங்க எதுக்கு முடிஞ்சு போச்சு வச்சுக்காதீங்க துவக்க காலத்தில் கலசம் வச்சிருந்தால் தான் பிரார்த்தனை பண்ணால் தான் அதில் வந்து காய நடக்கும் எல்லாம் ரெடி பண்ணிவிட்டு கும்பத்தை காமிச்சிட்டு நான் பூர்த்தி ஆச்சு ஒரு மரியாதை சொல்லிவிட்டு அப்புறம் பண்ணால் காதான் காலம் ஏன்னா மீனம்ன்றது வரக்கூடிய மீனன்னு சொல்லக்கூடியது மோட்சஸ்தானம் அதுக்கு முந்தின இருக்குது கும்பம் எல்லாத்தையும் நிறைய பண்ணணும் அறவுறையாக ஒர்க்கை முடிச்சுட்டு போகக்கூடாது கர்மத்தை பிரகாரம் எல்லாத்தையும் முடிஞ்சு எந்த அளவுக்கு முடிக்கணுமோ சனீஸ்வரம் வச்சு முடிச்சுடுவார் சனீஸ்வரனும் கர்மங்களை முடிக்கிறதுக்கு அவனே டாக்டர் மருந்து அவனே நோயாளி அவனே பேஷண்ட்டு அவனே பாழாக்கணும் அவனே விருத்தி கொடுக்கணும் எல்லாம் சனீஸ்வரம் வழியே இல்லை வித் வித் த ஹெல்ப் ஆஃப் அதர் கிரகன்ஸ் இத்தனை காலகார கட்டங்களை எல்லாமே கொடுத்துருக்கு கால அமைப்பில் இருக்கிறதுனால கும்பத்தை பொறுத்த வரைக்கும் குரு தன்னுடைய முதல்லையே கும்பத்துக்கு குரு சனீஸ்வரன் வந்து கும்பத்தில் உட்காரும் போது சனி செவ்வாயம் உட்கார்ந்திருக்கும் அப்புறம் மேலே போயிடுவார் நிறைய விஷயம் அந்த இது அப்போ செவ்வாயும் விஷபத்து போனாலும் செவ்வாயும் குருவும் ராசிபதம் பண்ணிக்கும் அப்புறம் தான் இதுவாக சௌரியம் எல்லாம் ஃபண்டமெண்டலெலாம் பண்ணிவிட்டு தான் குரு விஷபத்துக்கு போயிருக்காரு சனீஸ்வரனுக்கு முதலே நிறைய கவனிச்சிடுறாரு விஷபத்துக்கு விஷபத்து முன்னாடி அதே மாதிரி செவ்வாய் விஷபத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி செவ்வாய் அங்கே செவ்வாயும் குருவின் ஆதிப்பந்து பண்ணிக்கிறது சனீஸ்வனுடைய பாராட்டு பாரடைது சித்திரை மாதத்தில் வரும்போது சனியும் சூரியனும் குரு உட்கார்ந்து தான் மாறுறார் பன்னெண்டாம் தேதிய சித்திரை ஒன்றாம்தேதிமே அதனால் இந்த மாதிரி அமைப்பெல்லாம் ஆரம்பத்துலேருந்தே கொடுத்துருக்கார் ப்ரீசிடி அண்ட் ப்ரீசிடிங் ஆஃப் குரு பயிற்சி அதுக்கு முன்னாடியே கொடுத்துட்டார் குரு பயிற்சி பிறகு என்ன இருக்குது உங்களுக்கு விஷபத்தில் போனால் என்ன ஆகும் இச்சவ் இக்கரசி கும்பத்தினுடைய செவ்வாய் ராகு குரு இந்த ராகுவே தொடர்ந்து குருனுடைய பாத்த அதே போல் அவங்களுக்கு கிடைக்கிறது ராகு தொடர்ந்தாலும் அதே சமயத்தில் அந்த குரு அந்த பாலா போகிற போது திருப்பி அது கோ தோஷம் வலிக்கிறாலும் கேதுவு தோஷம் போயிடுறது முன்னாடி குருவுக்கு அதே சமயத்தில் அந்த சுக்கரனும் புதனும் கூடயே ராகு கூட உட்காந்துருக்கனால ச குரு குருவோட உட்காந்துக்கனால அடுத்தடுத்து பேச்சு ஆகிடுவாங்க மா அதெல்லாம் ஒரு மாதம் கிரகணம் பேர் பட்டு பட்டுன்னு பயந்துகிட்டே இருப்பாங்க வெரி ஃபாஸ்ட் ட்ரான்ஸ்மிஷன் பீரியடில் எப்படி உள்ள ஃபாஸ்ட்டாக போகிறாங்க அந்த ஒரு மாதம் தான் எல்லாம் போனோம் இல்லையே உடனே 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 போயிடுறாங்க அவ்வளோ ஃபாஸ்ட்டு ஒரு மா இடக்கடி பார்த்தப்போ காலகட்டத்தில் பார்க்கும்போது இவ்வளோ ஃபாஸ்ட்டாக போய் அனுகூலம் பண்ணுறதுக்கு தான் சுயன்று சுயன்று அந்த ராகு பத்திரம் விட்டுட்டு அம்புன்னு எல்லாம் போயிடுவாங்க செவ்வாய் உடனே அங்கேருந்து கிளம்பி செவ்வாய் சூரியன் இருக்குது அப்புறம் உடனே சித்திரம் அதே அப்போ செவ்வாய் அங்கே போ செவ்வாயை போகிறதுக்கு முன்னாடி சுக்கரன் போயிட்டு அங்கேருந்து யோகத்தை கொடுத்துட்டு அப்புறம் பின்னணி இதுக்கு போய்ட்டு போய்டுவாங்க செவ்வாய் உடனே வந்துடுவோம் செவ்வாய் உங்களுக்கு வீட்டுக்கு பத்தாம் வீட்டு அதிகாரி கர்ப்பாஸ்தானாபதி வீரியஸ்தானாதிபதி அதாவது முக்கியத்துவம் கொடுத்துருக்கேன் கர்மங்கள் கொண்ட செவ்வாய் எங்களுக்கு கர்மமே கிடையாது உங்களுக்கு ஸ்தானத்துக்கு அடுத்த முந்தின ஸ்தானில் நிறைவல் பண்ணியானோம் தான் அதுக்கு போக முடியும் என்ட்ரி இது நீங்கள் சென்ட்ரி கொடுத்தா தான் அங்கே அங்கே போக முடியும் அந்த தானத்தை உங்களுக்கு எது கர்மம் கிடையாது தான் செவ்வாய்க்கு அதிகமாக அவனுக்கு ஒன்று அட்டமத்தில் காடி மாதத்துக்கு வந்து பார்க்கக்கூடிய பாக்கியம் வச்சுருக்கான் ஆடி மாதத்தில் கீழே இறங்கி தருவார் கடகத்துக்கு வந்துடுவார் அப்போ அங்கேருந்து பார்ப்பார் அது வரைக்கும் செவ்வாய் மேலே உட்காந்து நாசம் பண்ணிட்டு உட்காந்துருக்கும் பிதிரத்துலேருந்து உட்காந்து செவ்வாய் கு சும்மா இல்லாத அது இதை பார்த்துட்டு இருக்கும் கண்ணியை பார்த்து உட்காந்துருக்கும் கேது அது பாழாயிடுது அப்புறம் வந்து அந்த புதனும் புத்தனும் சுக்கர ஆடி மாதம் கடகம் சூரியனை வந்து பார்க்கும்போது கேது நாசம் பண்ணிடும் சும்மா இல்லாத இல்லை குரு தனியாக உட்காந்து அக்கரம் வாங்கி உட்காந்து இந்த குரு என்ன பண்ணுவார் ஆனால் பாறைக்கு விசேஷம் உண்டு அது போராது என் வயதில் நிறைய சோறு போடணும் துருண்டு போட்டால் போதுமா அளவுக்கு இந்த கர்மங்கள் போகல பாதிப்பு தான் இருக்குது அதில் கும்பத்து சதீஸ்வரர் பொறுவரைக்கும் அந்த சப்தமத்தில் சுக்கராச்சாரியர் வந்த பிறகு அவருடைய பாறை கிடைக்கிறது சுக்கரஸ்தானத்தை பொறுத்தவரைக்கும் நான் சுகஸ்தானம் முதல்ல பாக்யாதிபதி அந்த சனி தோட்டம் கிடைக்கிறது அப்புறம் சூரியன் தோட்டம் ஆவணி மாதத்துலேருந்து மற்றவங்களுக்கு இவ்வாறு விடிகாலம் ஆடியிலேருந்து இவருக்கு விட ஆரம்பிக்கிறது ஆடி ஆவணி புரட்டாசி அந்த ஐப்பசி மாதம் ஐப்பசி புரட்டாசி மாதத்துலேருந்து பிரச்சனை இல்லை ஐப்பசி மாதத்தில் துலா மாதம் ஒரு ஒரு சேஞ்ச் ஒரு இவருக்கு கார்த்திகை மாதத்துலேருந்து சில சிறப்பாகிடும் இந்த குருவனுடைய பார்வை கிரகங்கள் கட்சி கிடச்சி எல்லாம் ஒரு சில உச்சிகத்தை பார்க்குறது மூலம் அங்கேருந்து சூரியனும் புதனும் பார்க்கறது அதோட வேடிக்கை புதன் சூரியனோட புதன் தனியாக சூரியனை புதன் அப்புறம் போடுவார் புதன் பாறை கழகத்தில் இருக்க செவ்வாய் பார்க்க முடியாது அந்த வக்கரமாக மேலே போனோன்னா பார்க்கும் தனுசு தனுசுரிய பார்க்கும் அங்கே போய் உட்கார முடிச்சு முடிவடைஞ்சிடுவார் அதுக்கு பிறகு புதன் சு இந்த மகர மாதம் இல்லக்கூடிய தை மாதத்தில் சூரியன் அங்கே இருப்பார் அங்கே அப்போ தான் சுக்கரனும் புதனும் போயிடுவார் சுக்கரனும் போயிடுவார் ஸோ இவ்வளோ ஒரு அனுகூலம் கிடைக்கக்கூடிய அமைப்பில் ஒவ்வொரு கேப்பு ஒரு மாதம் ஃபுல்லவே இல்லை இன்னும் உடனடியாக உடனடியாக மாறி மாறி போகிறதுனால அந்த சுயற்சியில் இஷ் எல்லாம் கிரகம் ப்ரொட்டெக்ட் பண்ணுறது இ வில்ஸ் நாட் அஃபெக்ட் எனி திங் போராடிக்கிறது புரட்டா தை புரட்டாசி மாதம் தான் ஒரே ஒரு பெண் டிராமா சூரியனும் புதனும் ராசி பண்ணிக்கிறது எல்லாம் கூத்தலாம் கேது ஒரு அமைப்பு ஸோ எல்லா விதமான பாதிப்புகள்லேருந்து வெளியில் வரத்துக்கு உண்டான பாதிப்பு வகை பண்ணிகிட்டே இருக்கார் கூட ஆனால் இந்த குரு பேச்சினால் உங்களுக்கு வந்து எல்லா காலத்துலையும் அனுகூலம் கிடைக்கிது எல்லா மாதத்துலையும் நடுவில் சில விஷயங்கள்லாம் ப்ராப்ளம் வந்தாலும் அதுவே செட்ரைட் பண்ணிக்கிறது இதுக்காக நம்ம காலம் தான் வந்து பண்ணல அந்த காலத்துக்குள்ளே உங்களுக்கு முடிச்சு விட்றது அதனால் டென்ஷன் ஆகாத அருமையாக வாழ்க்கை நடத்தக்கூடிய அமைப்பு எல்லோரும் கூட்டாக்கியிருக்கான் கும்பத்தில் பொறுத்தவரை கும்பத்தினுடைய பாக்யாதிபதி சொல்லக்கூடிய சுக்கராச்சாரியார் அதே மாதிரி பூர்வ பின்னாதி புதன் இவங்கெல்லாம் ரெண்டு பேருமே சமத்தே செயல் பண்ணுறாங்க கூட கூட அனுகூலமாக அவர் போனார்னா புதன் போன சுக்கரன் போனோடனே புதன் புதன் போன இப்படி மாற்றி மாதிரி நாலு நாள் கேப்லேயே கழுவே இப்போ ஃபாலோ பண்ணி போய் மணிகிறாரு செவ்வாயசனத்தில் பாதிப்பு அடைஞ்சிருது ஆடி மாதத்துக்கு ஆவணி பின்னாடி தான் செவ்வாய் அவஸ்தப்படுறது கடைசி உடனே அதிகம் கிடையாது ரெண்டு மாதத்துக்குள்ளே செவ்வாய் உள்ள வந்துடுறது வைக்கிறதில்ல ஒன்றும் பிரச்சனையும் இல்லை அதனால் பலம் கூடுறது வக்கிறதுனால அதனால் ஒரு இப்போ ஒரு அமைப்பில் எல்லாத்துலேயுமே ஒரு ப்ரோக்ராம் பண்ணும்போது கரெக்டாக ஃபீல்டு கிடைக்கணும் ரிசல்ட்டு கிடைக்கணும் அப்படின்ற மாதிரி பார்த்து பார்த்து இந்த குரு பயிற்சியில் அமைப்பு உண்டாக்கியிருக்கார் விஸ்வாச உ சித்திரமாக பேர் இந்த காலகட்டமே பார்க்கும்போது குரு சுக்கராத்திரியர் வக்கரத்துலேயே இருப்பார் அவர் வக்கரத்தில் இருந்தாலும் ராகுவால் அந்த பண்ண முடியல நடக்கிறார் புதன் வக்கரமாக திரும்பி கீழே கும்பத்து வந்து திருப்பி சரியாகி மறுபடியும் மேலே போகிறார் இப்படிலாம் இருக்குது மற்ற இந்த மாதிரி போக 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 இது பாம்பு அட்ராசி ஜாஸ்தியாக போகும்போது அதாவது பாம்பு அட்ராசடி தாசார்னால் நாட்டில் அதை தார்மீகம் அன்று போகுதுன்னு அர்த்தம் அந்த நேரத்தில் வரதான் செய்யும் கை போங்க கை அப்போ அதை அடுக்கு இருக்கிறது தான் இந்த ட்ராமா ஆடுறது எதுவுமே குறைவில்லை அவ்வளோ அருமையாக இருக்குது மறுபடியும் சனாதனம் ஏற்றிடுத்து மறுபடியும் பிரச்சனை இல்லாமல் அருமையான அரசாங்கங்கள்லாம் வரும் ஒரு பிரச்சனையும் இல்லை நம்ம நாடு பொறுத்த வரைக்கும் தன்னிறைவு தான் இருக்கும் மற்றவங்க கை ஓங்கியிருக்கும் பணத்தில் ஓங்கியிருக்கலாம் வேற ஒன்றத்தில் ஓங்கியிருக்காது வேறு இடத்துல இருக்க போது மிலிட்டரியில் ஓங்கியிருக்கலாம் ஆனால் நம்மளுக்கு தான் நம்பர் ஒன்று மிலிட்டரி ஆகிடுறோம் அது ஆச்சரியமாக இருக்குது நடுங்குது சைனா அது பாருங்கள் எப்படி இருக்கு பாருங்கள் ஆச்சரியமாக சைனா நடு ஒரு கொரியா அதோடு மோசம் பண்ணுறதுக்கு இப்படி நிறைய நிறைய சுற்றி வரை பயமுறுத்து மத்திய ஏசிய நாட்டிலே மத்திய கை சட்டர வீசிலே இருக்க எல்லாம் அச்சனை தான் எல்லா காரத்தையும் அப்படி தான் ஆனால் அதுக்கு சோத்துக்கு வழி கிடையாது இவ்வளோ பணம் வச்சு நாக்கா வைக்க வேண்டியதுதான் நம்ம கவர்மெண்ட் பிடிச்சா நிறைய பணம் அடிக்கலாம் யார் இது நீயே ஒரு வேல்யூ கொடு சோத்துக்கு வழி இருக்கீங்க அதனால் என்ன வேணால் நீ பண்ணலாம் ஆனால் நம்ம அப்படி இல்லை அவங்களும் ப ப பகவானுடைய குழந்தைகள் தான் நம்ம வந்து பிரத்யேகம் பகவான் இங்கே இருக்கிறதுக்காக வேண்டி ட்ராமா ஆடுறான்க்காக வேண்டி அங்கே இல்லை எல்லாத்தையும் இருப்பார் கண்காணிக்கிறார் நம்ம ப்ரொடெக்டட் வெல் ப்ரொடெக்டட் ஏன்னா அவருடைய இடம் அது அதனால் இந்த இந்த பொறுத்த வரைக்கும் குரு ரொம்ப முக்கியமான அங்கம் வகிக்கிறார் இந்த வருஷத்தில் குரு பேச்சில் முக்கியமான அங்கம் குருவுக்கு கிடச்சிருக்கு முக்கிய சனி கிடச்சிருக்கு சனி தோஷங்கள் மலுகாமல் இருக்கிறதுக்கு தான் சனியினுடைய பாறை மக்கள் அடிச்சிருக்காரு அதை பார்த்தோன்னா தானாக பற்றி எரிஞ்சு நாசமாக அதுக்காக வேண்டிய பாறையை மட்டும் வச்சிருக்காரு அதுவும் நேரடியாக பார்க்க முடியும் இதெல்லாம் இருக்குது அதே சமயத்து குருவுனுடைய பாறை எல்லாத்தையும் கிடைக்கிறது பிரச்சனையும் இல்லாமல் ஸ்மூத்தாக போகிறது ஸோ எல்லா விஷயங்களையும் நமக்கு அனுகூலமாக பண்ணுறதுக்கு தான் வச்சுருக்காரு முக்கியமான பூர்வ புண்ணியம் நல்லாயிடுறது பாகியஸ்தான் சொல்லக்கூடிய சுக்கராச்சாரன் நன்னாடித்தோலா நான் ஆடுறது அதே மாதிரி லாபஸ்தானத்தில் இருக்கக்கூடிய குரு அவரே உட்காந்து செஞ்சு கொடுக்குறாரு அதுவும் என்ன அதே மாதிரி சொல்லக்கூடிய ஐன சைன போகஸ்தான் நன்னாகவே குருனுடைய பாறை கிடைக்கிறது இத்தனை விஷயங்கள் நிறைய இருக்குது களத்தரசான சூரியன் காலத்தில் வரும்போது ட்ராமா ஆடி புதனே பண்ணி கொடுத்துறாரு ஊரப்படாவது மறைவுஸ்தானத்துக்கு ஆறாம் வீட்டுக்கு இந்த எட்டாம் வீடு சொல்லக்கூடிய கண்ணிக்கு மா நதிபர் அவரே ஏழாம் வீட்டில் உட்காந்து ராம் சாடுறார் அதே எட்டாம் வீட்டில் சொல்லக்கூடிய புதன் தான் பூர் உங்களை பொறுத்து பூர்வம் அதிபர் அதனால் இதெல்லாம் அவரே பண்ணி கொடுக்குறாரு நிறைய ராசிப்ப நடக்கிறது சுக்கரனும் குரு நடக்கிறது செவ்வாயும் குருவும் நடந்திருக்கு இதை நிறைய தாசிப்ப நடையில் நடையில வருது வந்திருக்கு கடைசியில் போகும்போது ரொம்ப அருமையாக இருக்குது ஆனால் சர்ப்பங்கள் தொல்லை கடைசியில் ஜாஸ்தியானாலும் அதுவும் அடக்கி ஆளப்படுறதுனால பிரச்சனை இல்லை எல்லாம் ஒரு தோன்றினாலும் அதுக்கு வழி வச்சு உடனே முடிச்சிடுறோம் கும்பராசினே அவர்களுக்கு மற்றவருக்கு எந்த காலத்தில் ஒரே மாதிரி தான் இருப்பாங்க இப்போ அவங்களுக்கு சந்திரசம் படித்திருக்கு காற்றழு தூற்றிக்கொண்டு சொல்கிற அளவுக்கு வந்திருக்கு நல்லபடியாக பயன்படுத்தி கொண்டு கொள்கிறேன் திருமண வாக்கியம் அப்படின்னு பார்க்கும்போது ஏக்கமாக இருக்கும் உங்களுக்குலாம் ஏன்னா அந்த குருடைய நட்சத்திரம் புரட்டாயில் பிறந்தவங்க தப்பிச்சுட்டாங்க சதயத்தில் பிறந்தவங்க என்ன பண்ணுறது சர்ப்பங்களை அடக்கி ஆளுக்கும் நசுக்கிட்டு ஃப்ரீ ஃப்ரீயாக இருக்கார் எப்போது கவலைப்பட வேண்டாம் இந்த அந்த ராகு திக்கிறது மீதத்தில் உட்கார்ந்துருக்கார் அங்கே இருக்கும்போதே புரட்டாய் உத்திராட்ட ரேவதி மூணுமே முக்கியமானது தான் துட்டாயில்னா சனி சிறந்து புரட்டாதே குரு அப்புறம் ரேவதி புதன் கவலையே இல்லை புதன் அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை மேலே தண்ணியில் உட்காந்துருக்காரு கேது கர்மங்களுக்கு அப்பாருங்க எப்படிங்க மறைவு மறைவாக போயிடுறாரு மறைவு ஸ்தானம் அதனால் மறைவாக போயிடுறார் கவலை இல்லை கடையில் வந்து உத்தரம் ஊற்றாதே உத்தரம் அஸ்தம் சித்திரத்தில் கேது உட்கார்ந்துருக்குவார் அதனால் அதுவும் மறைவு இப்போ பயன் இல்லை சூரியனுக்கு சர்ப்பங்கள் ஆகாது தெரியும் சாதாரண சூரியனுக்கும் ஆனால்தான் நான்காம் வீட்டில் குரு உட்காந்து சர்பத்தை பார்த்து தோஷனை போக வைக்கிறான் சூரியன் நட்சத்திரம் முதல் நிற்கிறார் கித்துகையில் அப்போ சந்திரன் நிற்கிறார் எவ்வளோ பாருங்கள் இப்போ செவ்வாயில்ல எல்லாம் உங்களுக்கு அனுகூலமாக இருக்கிறது தான் அவ்வளோ பண்ணியிருக்கு ஆகா எப்படி பார்த்தாலுமே அபவாதங்கள் அசு பாதிப்புகள் தோன்றி உடனே அது உடனே அப்படின்றது தான் நம்ம அந்த வா குருவனுடைய பேச்சு அமைஞ்சிருக்கு எல்லா காட்டுலேயும் நம்ம வாழ்க்கையில் மித்தனமாக இருக்க முடியாது இப்போ மெத்தனமாக இருக்கலாம் அந்த அளவுக்கு எல்லாத்துலையும் சுகபோகங்களை கொடுக்குறாரு விருத்தி கொடுக்குறாரு குழந்தை கொடுத்து நல்ல வழி கல்யாணம் தள்ளி போட வைக்கிறார் அந்த அவர் எண்ணங்கள் குடும்பம் நிறுத்தணும் எண்ணத்தை கொடுக்குறாரு ஒற்றுமையாக இருக்கணும் கொடுக்குறாரு இன்னும் சில சில விஷயங்கள்லாம் குறைபாடு பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிற அளவுக்கு எந்த வயிறாக இதை கொடுக்குறாரு எவ்வளோ கொடுக்குறாரு இப்பேற்பட்ட நிலையில் தனம் தானம் புண்ணியம் அனுப்பிச்சு எல்லாம் கொடுக்குற அந்த குருக்கு நன்றி சொல்லிவிட்டு நம்ம விடைபெறுவோம் ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்ததற்கு நன்றிகள் மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள் மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்